ஒரு லைன்ல பாருங்க.
ஆ வண்டி லைன் இப்ப மங்கிட்டே
வீடியோ எடுக்கிறதா?
அப்ப நீ நில்லு, கொஞ்சம் கலைஞ்சு வா. இடையில ஒன்னு ஆ அதுல மாத்தி மாத்தி வரும். அப்படி மாத்தி மாத்தி போட்டா போதும்.
ம், பூஜைக்கு வைக்க கணபதியை வந்து விட்டார்.
ஆமா, போட்டோல பார்த்தா அப்படிதான் தெரியும், கணபதி மாதிரியே இருக்கு.
சரி, ஆ வைங்க.
விட விட அழிஞ்சு போகும்.
அந்த ஒயிட் எங்க பொடி?
குளிச்சு ஒண்ணு என்ன குளிப்பியா? காஞ்சிபுரம் எல்லாம் உடுத்துண்டுலாம் வந்துருக்கு. தூக்கணும்.
அது நல்ல தண்ணி தானே இல்லையா? கிணத்துல இருந்தா எடுக்கணும். சரி, எடுக்கும் போது போதும். நீங்க இப்ப அதுக்கு வேண்டி நிப்பாங்க எல்லாம். என்னவா? தேவி நாராயண, லக்ஷ்மி நாராயண, பத்ரே நாராயண. அருள்மிகு ஸ்ரீ பூதத்தான் பத்ரேஸ்வரி அம்மன் திருக்கோவில், ராமன் செம்பருத்தி விளை, பழவார் குழித்துறை. நமது ஆலயத்தில் இந்த ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு ஐஸ்வர்ய பூஜையானது ஆரம்பமாக உள்ளது. இந்த பூஜை இந்த பூஜையில் கலந்து கொள்ளும் அனைவரும் நமஸ்காரம் செய்து அமரவும்.
ஸ்ரீ தேவகுமாரி மகளிர் கல்லூரி குழித்துறை அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
கொஞ்சம் அப்படியே இல்லை, கொஞ்சம் அப்படியே வந்து ஃப்ரண்டில் கொஞ்சம் அப்படி வாங்க.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
வழியே இல்லையோ?
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
அதெல்லாம் கொளுத்திக்கலாம். அங்கங்கே ஒரு
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி.
ஓம் மகாலட்சுமியே போற்றி.
ஓம் சந்தான லட்சுமியே போற்றி.
ஓம் சந்தானலட்சுமியே போற்றி.
ஓம் சந்தான லட்சுமியே போற்றி.
ஓம் சந்தானலட்சுமியே போற்றி.
ஓம் தானிய லட்சுமியே போற்றி.
ஓம் தானியலட்சுமியே போற்றி.
ஓம் தானிய லட்சுமியே போற்றி.
ஓம் தானியலட்சுமியே போற்றி.
ஓம் தானிய லட்சுமியே போற்றி.
ஓம் தானியலட்சுமியே
வீரலட்சுமியே போற்றி.
ஓம் வீரலட்சுமியே போற்றி.
ஓம் வீரலட்சுமியே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே போற்றி. ஓம் லலிதாம்பிகையே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே ஓம் தீபலட்சுமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி. ஓம் விஜயலட்சுமியே போற்றி. ஓம் வித்யாலட்சுமியே போற்றி. போற்றி. ஓம் அஷ்டபுஜ லட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டபுஜ லட்சுமியே போற்றி.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி. ஓம் ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும். மூச்சை உள்ள இழுக்கும் பொழுது நல்ல எண்ணங்களை உள்ள இழுக்கணும். மூச்சை வெளியே விடும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை எல்லாம் வெளியே விடுறதா சங்கல்பம் பண்ணிட்டு மூச்சை எடுத்து விடுங்க. நீண்ட மூச்சு அப்படியே உள்ள அப்படியே எடுத்துட்டு மெதுவா வெளியே விடுங்க. சரி, அப்படியே கண்களை மூடி கைகளை கூப்பி உட்கார்ந்துருங்க. இப்ப நம்ம இந்த இடத்துல ஒரு ஸ்ரீ சக்கரம் வரைஞ்சு அதுல நூற்றி எட்டு விளக்கு வெற்றிலையில ஏற்றி நடுநாயகமா ஒரு நிலவிளக்கு ஏற்றி வச்சிருக்கிறோம். இந்த விளக்குல தான் நம்ம இப்போ தேவியை வந்து ஆவாகனம் பண்ண போறோம். அப்ப நீங்க எல்லாருமே கைகளை கூப்பி மனசுல நான் இப்போ ஒவ்வொன்றா அடுத்து சொல்லும் போது அந்த விஷயம் இங்க நடக்கிறதாவே நீங்க சங்கல்பம் பண்ணிட்டே இருக்கணும். நான் தேவி வராங்கன்னு சொல்லும் போது உங்க கண்ணுக்குள்ள இங்க தேவி அப்படி வரதே தெரியணும். அவங்க வந்து உட்கார்றாங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க அவங்க வந்து உட்கார்றாங்க அப்படிங்கிறத அப்படியே மனசுல சங்கல்பம் பண்ணிட்டே வாங்க. எல்லாரும் கண்களை மூடிட்டு நான் சொல்றதை அப்படியே சங்கல்பம் பண்ணிட்டே இருங்க. நமக்கு எல்லாருக்கும் உள்ளாடியும் வந்து இறைவனுடைய சாநித்தியம் வந்து இருந்துட்டு தான் இருக்கு. அதாவது எப்படி கோயிலுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய இறை சுரூபத்தை நம்ம பாக்குறோமோ அதே இறை சுரூபம் நமக்கு உள்ளாடி இருக்குது. இதய தாமரையில அந்த தேவி வந்து அழகான ஒரு தாமரை பூ, நூற்றி எட்டு இதழ்கள் உள்ள ஒரு தாமரை பூவுல அந்த தேவி வந்து அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. ஒரு சிறப்பான நிறம் உள்ள ஒரு தாமரை பூ. அந்த தாமரை பூல வந்து தேவி உட்கார்ந்துருக்காங்க. வெளியே எங்கேயும் இல்ல, உங்க இதய தாமரையில உட்கார்ந்துருக்காங்க. அப்படியே அத மனசுல கொண்டு வாங்க. அப்புறம் அந்த தேவியினுடைய ரூபத்தை பாதத்திலிருந்து தலை வரையிலும் தலையிலிருந்து பாதம் வரையும் அப்படியே பாருங்க. அப்படியே ஒரு உருவமாகவே தேவி வந்து உங்க மனசுல, அது நீங்க என்ன கலர் பட்டு உடுத்திருக்காங்க அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். என்னென்ன நகை போட்டிருக்காங்க அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். அவங்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்களா, உங்களை பார்த்து பேசுறாங்களா, அப்படி எல்லாம் சங்கல்பம் பண்ணிட்டு அப்படியே அவங்கள பாதத்திலிருந்து தலை வரைக்கும், தலையிலிருந்து பாதம் வரைக்கும் அப்படியே மனசுல கொண்டு வாங்க, சங்கல்பம் பண்ணுங்க. இப்ப நான் அடுத்து அவங்களுடைய நீங்க ஒரு உருவத்தை சங்கல்பம் பண்ணி வச்சிருக்கீங்க, நான் அவங்க எப்படி எல்லாம் இருப்பாங்க அப்படிங்கறத வந்து சொல்ல போறேன். அதை நீங்க அப்படியே ஒவ்வொன்றா சங்கல்பம் பண்ணிட்டே வாங்க.
தேவி வந்து லலிதாம்பிகை அவங்க வந்து சிவப்பு குங்குமம் போன்ற சிவந்த உடலை உடையவர்கள். அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூனுடைய நிறத்துல இருக்குது. அவங்களுடைய கண்கள் வந்து தாமரை இதழ்கள் போன்ற கண்கள். கண்கள் பார்த்தீங்கன்னா தாமரை இதழ்கள் போல அவங்களுடைய கண்கள் இருக்கும். அந்த ரெண்டு கண்களும் வந்து பிரகாசமாக இருக்கிறது. இதெல்லாம் நீங்க அப்படியே சங்கல்பம் பண்ணிட்டே வாங்க. அவங்களுடைய தலையில ஒரு கிரீடம் இருக்குது. எப்படி முழு நிலவு பிரகாசிக்குமோ அதே போல மாணிக்கத்துல செய்த கிரீடம் அவங்க தலையில இருக்குது. இப்போ அவங்க சிரிச்ச முகத்தோட தான் உங்க உள்ள இருக்காங்க. கால்கள் வந்து சிவந்த கால்கள், அப்படியே கடல் போல அவங்க கண்கள்ல இருந்து கருணை வந்து கடல்ல எப்படி அலை வருமோ அதே மாதிரி அவங்க கண்கள்ல இருந்தும் அந்த கருணை அலைகள் வந்துட்டே இருக்குது. அதை நீங்க உணர்றீங்க. அவங்களுக்கு நான்கு கைகள் இருக்கிறது. ஒரு கையில சிவப்பு நிற குவளை பூ வைத்திருக்காங்க. இன்னொரு கையில கருப்பு வில்ல வச்சிருக்காங்க. மூணாவது கையில பாசம் வச்சிருக்காங்க. நான்காவது கையில அங்குசம் வச்சிருக்காங்க. எல்லா தேவர்களும் விஷ்ணு, பிரம்மா, சிவபெருமான் எல்லார்களும் எல்லா பேர்களும் எல்லா தேவர்களும் அவங்கள சுற்றி அப்படியே கொலு இருக்காங்க. அவங்க அப்படியே ஒரு ஆசனத்துல உட்கார்ந்து இருக்காங்க. அவங்கள சுற்றி இவங்க எல்லாருமே இருக்காங்க. பார்க்கவே ஒரு அழகான காட்சி. அப்படியே நினைச்சிட்டே இருங்க. இருப்பீங்களோ அதே சந்தோஷத்தை நீங்க இப்ப உணரணும். நீங்க எப்போ எவ்வளவு தூரம் சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை இந்த நிமிஷத்துல நீங்க உணரணும். அது உங்களுக்கு ஒவ்வொரு சந்தோஷமா இருந்தீங்களோ அதே சந்தோஷத்தை இப்ப தேவி வந்து உங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்கும் போதும் நீங்க அந்த சந்தோஷத்தை உணரணும். உணர்ந்துட்டு அப்படியே அந்த சந்தோஷத்தை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை நீங்க இப்ப அனுபவிச்சுட்டே இருக்கீங்க. இந்த சந்தோஷத்தோட மெதுவா கண்ணை திறந்து நீங்க இந்த திருப்பலத்துல தேவியை பார்க்கணும். மெதுவா கண்ணை திறந்து பார்க்கணும். இப்ப இங்க முன்னாடி உங்களுக்கு தேவியாகத்தான் தெரியும். சரி, தேவிய ஆவாகனம் பண்ணிட்டோம். இனி முழுக்க முழுக்க வேற எந்த எண்ணமும் இல்லாம நம்ம தேவிக்கு ஆயிரத்தி எட்டு அர்ச்சனை பண்ண போறோம். அதுலதான் மனசு எப்படி எல்லாம் நம்ம சந்தோஷமா நம்ம பூஜை பண்ண போறோம். ஓம் அஸ்மின், இதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம், நான் சொல்ல சொல்றதை மட்டும் நீங்க கேட்டு சொன்னா போதும். ஓம் அஸ்மின் சித்ரே ஸ்ரீ லலிதாம்பி ஆவாகயாமி. ஓம் ஆசனம் சமர்ப்பயாமி. ஓம் பாத்யம் சமர்ப்பயாமி. ஓம் அர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்நானம் சமர்ப்பயாமி.
ஓம் வஸ்திரம் சமர்ப்பயாமி. ஓம் ஆபரணம் சமர்ப்பயாமி. ஓம் கந்தான் தாரயாமி. ஓம் ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. ஓம் புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் தூபம் சமர்ப்பயாமி. ஓம் தீபம் சமர்ப்பயாமி. ஓம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் தாம்பூலம் சமர்ப்பயாமி. இப்போ வந்து உட்கார்ந்து தேவிக்கு நம்ம எல்லாம் சமர்ப்பணம் பண்ணியாச்சு. அவங்க உட்கார்ந்தாச்சு. அவங்களுக்கு இப்போ இவ்வளவு நேரம் பண்ணது, அவங்களுக்கு பாதம் கழுவ தண்ணி, அவங்களுக்கு கை கழுவ தண்ணி, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, அவங்களுக்கு உட்கார ஆசனம், நைவேத்தியம், தாம்பூலம், குங்குமம், சந்தனம் எல்லாம் கொடுத்து அவங்கள நம்ம உட்கார வச்சாச்சு. இனி அடுத்தது சங்கல்பம். உங்க எல்லாரும் முன்னாடியும் அக்ஷதை வச்சிருப்போம். இந்த அக்ஷதைய கொஞ்சம் பூவும் சேர்த்து இருக்கிற அவ்வளவு அக்ஷதையும் எடுத்துருவோம். எடுத்துருவோம். அரிசி மஞ்சள் கலந்த அக்ஷதை, அதுதான் அக்ஷதை. அத இடது உள்ளங்கையில எடுத்துட்டு கொஞ்சமா பூ பூ எடுத்து வலது உள்ளங்கையால மூடி உங்களுடைய வலது தொடையில வச்சுக்கோங்க. இப்படி தொடை மேல இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம எல்லாருமே சங்கல்பம், அதாவது நம்ம மனசுக்குள்ள இருந்து தேவியை கொண்டு வந்துட்டோம், இனி அவங்க இங்கதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நினைச்சிட்டு மனசுக்குள்ள பூரணமாக வேற எந்த எண்ணமும் இல்லாம நான் கே சொல்றத கேட்டு சொல்லுங்க ஒவ்வொருத்தரா. சர்வ வல்லமை மிக்க ஸ்ரீ லலிதாம்பிகையின் பேரருளை முன்னிட்டு குரோதி வருடம் வைகாசி மாதம் நான்காம் தேதி சுக்லபக்ஷம் திருதியை திதியில் ரோகிணி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையாகிய இந்த சுப தினத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் ராமன் செம்பருத்தி விளை கிராமத்தில் ஸ்ரீ பத்ரேஸ்வரி பூதத்தான் திருக்கோயிலில் குழுமியிருக்கும் அம்பிகையின் பக்தர்களாகிய நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஏற்கும் சங்கல்பம். தாயே ஸ்ரீ லலிதாம்பிகையே, ஸ்ரீ சக்கரவாசினியே, சர்வ லோகத்தையும் ஆளும் ஜெகன் மாதாவே, உன் பக்தர்களாகிய நாங்கள் எல்லோரும் வேண்டும் வரம் தருபவளே, உன்னுடைய அளவில்லாத கருணையினால் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் அன்பும் அறமும் ஒற்றுமையும் நல்லொழுக்கமும் தெய்வ பக்தியும் தேசபக்தியும் வளரவும் எங்கள் அனைவருக்கும் கல்வி, செல்வம், வீரம், நல்ல நம்பிக்கை, ஆயுள், ஆரோக்கியம், நல்ல மக்கள் பேறு முதலிய பதினாறு செல்வங்களும் நிறைவாக வாய்க்கவும், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும் அன்பு செலுத்தும் மனமும் தன்னலமில்லாத அன்பும் குடும்பத்தில் ஐக்கியமும் ஓங்கவும் பாரதத்தாய் உலகின் குருவாகி நமக்கெல்லாம் வழிகாட்டவும் இந்த ஐஸ்வர்ய பூஜையை செய்கின்றோம். ஏற்று அருள் புரிவாய் அம்மா.